கார்த்திக் மணமேடை ஏறுவாரா? சாமுண்டீஸ்வரி அதிரடியான பதில் என்ன? ஈஸ்வரி பாட்டி சொல்லும் பேரன் யார்? வெளிவருமா உண்மை? தற்போது புதிய புதிய கதைக்களத்துடன் பரபரப்பான திருப்பங்களுடன் ஓடிக்கொண்டு இருக்கிறது கார்த்திகை தீபம் சீரியலானது. அதில் அடுத்த அப்டேட் என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். அதாவது இந்த வாரம் வந்து என்ன நடக்க போகுது, போன வாரம் என்ன நடந்துச்சு என்பதை முழுமையாக பார்க்கலாம். தற்போது வந்து இந்த சீரியலானது கல்யாணத்தை வைத்துதான் இரண்டு வாரங்களாக மூன்று வாரங்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலும் கல்யாண சீன் என்றால் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் மகேஷ் மாயா பற்றி அனைத்து விதமான உண்மைகளும் ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரி தெரிஞ்சிருச்சு. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து அதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து மனசுக்குள்ளே இருக்கட்டும்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து அது இல்லை, அப்படிலாம் உண்மை கிடையாது, அண்ணியும் குழந்தைனும் ஒரே வீட்டில் தங்கியிருந்தா அப்படி தான் காது மூக்கு வச்செல்லாம் பேசுவாங்க கார்த்தி ராஜான்னு சொல்லி அனுப்பிடுறாரு கார்த்தி. அப்படி இருக்கும்போது ராஜாவும் ஒரு பக்கம் வெளியில் போயிடுறாரு. இதை பார்த்தா வந்து ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து இவனுக்கு எவ்வளோ திமிரு, இவன் வந்து பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான், மற்றவங்க சொல்கிறத வச்சு நம்புறான், என் அம்மா மனசவே கலைக்க பார்க்குறான், மகேஷை வந்து மாப்பிள்ளையாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான்னு சொல்லி பல்வேறு கோணத்தில் வந்து ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து நேராக வந்து போயிட்டுருக்காங்க ரூமுக்கு. அப்போ வந்து மாயா வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. மாயா கரெக்டாக வந்து பார்த்தியா டிரைவர் பையன் எப்படியெல்லாம் பேசுகிறான்னு, என்னையும் மகேஷையும் சேர்த்து வச்சு எப்படி அசிங்க அசிங்கமாக பேசுகிறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம் நானும் கேட்டேன், ரொம்பவே தப்பாக பேசினாரு, உங்களையும் மகேஷையும் வச்சு ரொம்பவே தப்பாக பேசினாரு, எங்கள் அம்மாட்டையும் அப்படி சொன்னாருன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்க, ஆனால் வந்து எங்கள் அம்மா நம்பவே கிடையாது, எங்கள் அம்மா வந்து அவங்களாம் அப்படி கிடையாது, அண்ணியும் கொழுந்தனும் வந்து வீட்டில் இருந்தால் அப்படி தான் காது மூக்கு வச்சு தான் பேசுவாங்க, ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ள எந்த உறவும் கிடையாது அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த ஓ
இதை மாயாவுக்கு ஒரு பக்கமே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
கேட்ட
என்ன மேடம் நம்பலையா மேடம் நம்பலையான்னு சொல்லி ரேவதி கிட்ட கேட்குறாங்க. அவங்க நம்ப கிடையாது, இதெல்லாம் வதந்தின்னு சொல்லி இது அசிங்கமான வதந்தின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை கேட்ட
கேட்ட மாயா வந்து ஐயோ நம்ம தப்பிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண ஏற்பாடு தடபுடலா நடந்துகிட்டு இருக்கு. கார்த்திக் என்ன என்ன பண்ணுவதே தெரியல, இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்த போறோம்னே ஒரு பக்கம் தெரியலன்னு புலம்பிட்டு இருக்காரு. மறுபக்கம் ஈஸ்வரி பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட போய் இந்த கல்யாணம் வந்து நடக்க வேண்டாம், நான் என் பேரை வந்து தான் என் பேத்தி கழுத்தில் தாலி கட்டணும்னு நான் விரும்புகிறேன், இதை நீ மனசை மாற்றிக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரியை மனசை மாற்றுற மாதிரி கிடையாது. ஏன்னா சாமுண்டீஸ்வரி தான் திமிரு பிடிச்சவங்களாச்சே, கண்டிப்பாக வந்து எந்த விதமான செயல் செஞ்சாலுமே ஒரு விதம் நல்லது இருக்கும். ஆனால் வந்து ஈஸ்வரி பாட்டிக்கு அவங்களுக்கு சுத்தமாகாது. அதனால் வந்து திமிரு காட்டுற மாதிரி வந்து நான் இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி காட்டுவேன், நான் என்னோட மாப்பிள்ளை யாருன்னு எனக்கு வந்து கூடிய விரைவில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி வந்து என்னமோ பண்ணுன்னு சொல்லி ரொம்பவே அப்செட்டாக கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மணமேடை வந்து ஏற போகிறாங்க. ரேவதி ஏறி வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து கார்த்திகை பார்த்து வந்து நீ தான் கா தாலியை கட்டணும்னு சொல்லி சொல்ல போகிறாங்க சாமுண்டீஸ்வரர். அதற்கிடையில் வந்து மகேஷ் வந்து
சாமுண்டீஸ்வரினால கடத்தப்படுறாங்க. ஆனால் வந்து இது மாயாவுக்கு தெரியறது இல்லை. ஆனால் மகேஷ் வந்து அவங்க காணும்னு சொல்லி தான் மாயா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக வந்து கண்டிப்பாக வந்து என் டிரைவர் தான் ராஜா தான் வந்து என் மகளுக்கு வந்து தாலி கட்ட போகிறாங்க சாமுண்டீஸ்வரி எல்லாத்து முன்னாடி சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து மயங்கி விழுக போகிறாங்க. ரேவதிக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா எப்படி என் அம்மா ஏமாற்றி என்னை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறான், ஆனால் நான் உன்னை பழி வாங்கியே தீர்வேன்னு சொல்லி ரேவதி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்க போகுது.